Karur துயர சம்பவம் பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தார்கள், அந்த 41 குடும்பத்தார்களையுமே karur தன்னுடைய கோட்டையா கைவசத்துல வச்சிருக்க அமைச்சரான செந்தில் பாலாஜி எல்லாருக்குமே மிரட்டல் விடுத்திருக்காரு. அதுவும் சாதாரண மிரட்டல் கிடையாது, கொலை மிரட்டல் மாதிரியான மோசமான மிரட்டலை பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தார்கள், அந்த குடும்பத்தார்கள் அவங்க எல்லாருக்குமே இந்த மிரட்டலை தற்போது செந்தில் பாலாஜி அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு திடுக்கிடும் பயங்கரமான தகவல் பாத்தீங்கன்னா தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதுக்கு சரியான ஒரு பதிலடியா அமைச்சர் செந்தில் பாலாஜி அதே போல அவருடைய ஆட்கள், ஏன்னா அவங்க எல்லாருமே தான் போய் அவங்கள மிரட்டியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே சரியான ஒரு பதிலடிய செந்தில் பாலாஜி அவருடைய தரப்பு அவங்களுடைய ஆட்களுக்கு நேத்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்க அவங்க எல்லார்கிட்டையுமே பேரமும் பேசப்பட்டிருக்கு. சோ இப்படி பெருசா டிவி நியூஸ் பேப்பர் இப்படி எதுலையுமே வெளிவராத, இந்த மீடியாக்கள் யாருமே பேச முன் வராத தகவல்கள் கரூர்ல யாருக்குமே தெரியாம கடந்த 2-3 நாட்களாக பாத்தீங்கன்னா சைலண்டாக நடந்துகிட்டு இருந்திருக்கு. அது எல்லாத்தையுமே தற்போது பாதிக்கப்பட்டவங்க அவங்களே ஒவ்வொருத்தரா வெளியே சொல்லவும் முன் வந்திருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவுல இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அப்பதான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா விவரமும் தெளிவாக உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதாவது விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்க அந்த 41 குடும்பத்தார்கள் அவங்க எல்லாரையுமே நேரடியாக போய் விஜய் அவர் பார்க்கல. விஜய் அவர் பார்க்கறதுக்கும் அவருக்கு மனசு வரல. இப்படி விஜய் அவரை பத்தி தொடர்ந்து திமுக அவங்க எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்றத தொடர்ந்து நம்ம எல்லாருமே கடந்த ஒரு மாசமா அதிகமா இந்த சம்பவம் நடக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே போல விஜய் அவர்கள் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 வாரம் கழிச்சு ஒரு வீடியோ ஒண்ணு மட்டும் அவர் வெளியிட்டாரு. அதுக்கப்புறமா அரசியல் சார்ந்த எந்த ஒரு முடிவையும் நகர்வையும் எடுக்காமலேயே விஜய் அவர்கள் தொடர்ந்து மௌனமாகவும் இருந்தாரு. அதுக்கு பின்னாடி இருந்த மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க அவங்க எல்லாரையுமே நேரடியாக சந்திச்சு ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய அரசியல் நகர்வை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல மட்டும் விஜய் அவர்கள் அவர் உறுதியாக இருந்திருக்காரு. அதாவது அடுத்த அரசியல் நகர்வு நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் பார்க்காம அடுத்த அரசியல் நகர்வு எதுவும் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுலயும் விஜய் அவர்கள் ரொம்ப உறுதியாக இருந்திருக்காரு. ஆனா இந்த பக்கம் கரூர்ல வச்சு பாதிக்கப்பட்டவங்க யாரையுமே பார்க்க முடியல விஜய் அவரால. ஏன்னா தொடர்ந்து அங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் யாருக்குமே விஜய் அவருக்கு அந்த அனுமதி அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தரல, அது கிடைக்கல. அப்படிங்கிறதால விஜய் அவரால கடைசி வரைக்கும் அவரால கரூர்ல வந்து பாதிக்கப்பட்டவங்க யாரையுமே நேரடியாக அவங்க வீட்லயோ இல்ல தனியா ஒரு மண்டபத்துல வச்சு பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாரு. கடைசி வரைக்கும் அதுவும் நடக்கல. முக்கியமா அரசு அதிகாரிகள் யாரும் விஜய் அவருக்கு அந்த அனுமதியையும் அவங்க தரல.
இதனால இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய ஒரு மாசம் வரைக்கும் ஆக போகுது, இனிமேலும் நம்ம தள்ளி போடக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே சென்னை மாமல்லபுரத்துக்கு வர வச்சு அந்த இடத்துல எல்லாரையுமே தனித்தனியாக விஜய் அவர்கள் சந்திச்சாரு. சோ அந்த இடத்துல வச்சுதான் பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாத அந்த திடுக்கிடும் பயங்கரமான செய்தி நியூஸ் தற்போது வெளியாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது விஜய் அவரை இவங்க எல்லாருமே பார்க்க வரதுக்கு முன்னாடி விஜய் அவரை போய் பார்க்க கூடாது, விஜய் அவரை கூப்பிட்டாருன்னா அவர் கூப்பிடுற இடத்துக்கு பாதிக்கப்பட்டவங்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு அந்த 41 குடும்பத்தார்கள் எல்லாருமே மிரட்டப்பட்டிருக்காங்க. எல்லாரையுமே மிரட்டினவங்க சாதாரண ஒரு நபர் கிடையாது, எல்லாருமே குண்டர்கள், ரவுடிகள், கரூர்ல இருக்கிற மிகப்பெரிய ரவுடி கேங் அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய வீட்டுக்கும் போய் அவங்களுக்கு பயத்தை கொடுத்திருக்காங்க. அதுவும் சாதாரண பயம் கிடையாது, உயிர் பயம் மாதிரியான பயத்தை கொடுத்திருக்காங்க. விஜய் அவர் பின்னாடி போகக்கூடாது, விஜய் கூப்பிட்டாரு அப்படின்னு இங்க கரூராக இருக்கட்டும், அதே போல சென்னையாக இருக்கட்டும், எங்கேயுமே போகக்கூடாது. அப்படி போகாம இருந்தீங்கன்னா அதே போல விஜய் அவரை பத்தி யாராவது பேட்டி எடுக்கவோ இல்ல விவரம் கேட்கவோ இந்த வழக்கை பத்தி யாராச்சும் விவரம் கேட்க வந்தாருன்னா அந்த இடத்துல விஜய் அவரை திட்டணும். விஜய் அவரை திட்டி தீர்த்தீங்கன்னா அதே போல விஜய் அவர் கொடுக்குற அந்த பணத்தையும் நீங்க 20 லட்சம் ரூபாய் வாங்கக்கூடாது. இப்படி வாங்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு திமுக தரப்புல இருந்து 20 லட்சம் ரூபாய் கிடையாது, 30 லட்சம் ரூபாய் தரப்படும். விஜய் அவருக்கு எதிராக நீங்க பேசணும், விஜய் கூப்பிடுற இடத்துக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு, விஜய் அவருக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பத்தார்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பயங்கரமாக கொடூரமாக அவங்க எல்லாருமே உயிர் பயம் பயப்படுற அளவுக்கு எல்லாருமே மிரட்டப்பட்டிருக்காங்க. சோ இந்த விஷயம் கூட பாத்தீங்கன்னா இப்ப விஜய் அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமாக தான் இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. விஜய் அவரை பார்க்க போறதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட குடும்பம் அவங்க ஏற்கனவே மன வலி வேதனை இருப்பாங்க. அவங்களுடைய வலி வேதனை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக பாத்தீங்கன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வலி வேதனை இருக்கிற குடும்பத்தார்கள் அவங்களுக்கு மீண்டும் ஒரு உயிர் பயம், மோசமான பயத்தை கொடுக்கறது அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான கொடூரமான செயலாக இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக பாத்தீங்கன்னா நம்ம எல்லாராலையுமே புரிஞ்சிக்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு பயத்தை தான் karur தன்னுடைய கோட்டையாகவும் தன்னுடைய கைவசத்துக்கு உள்ள வச்சிருக்கிறது. கண்டிப்பா செந்தில் பாலாஜி அவர்கள் தான். ஒரு திமுக தரப்பு வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே மிரட்டுறாங்கன்னா கண்டிப்பா karur தன்னுடைய கோட்டையாக வச்சிருக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி அவராக மட்டுமே அது இருக்க முடியும். சோ செந்தில் பாலாஜி அவருடைய ஆட்கள், அவருடைய தரப்பு, ரவுடி குண்டர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஈவு இறக்கம் கூட அவங்க கிட்ட இல்லாம எல்லாரையுமே பயங்கரமா மிரட்டியிருக்காங்க, உயிர் பயம் கொடுத்திருக்காங்க. ஆனாலுமே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா விஜய் அவர் கூப்பிட்டாரு அப்படிங்கிறதுக்காக பஸ் ஏறி எல்லாருமே விஜய் அவரை பார்க்கறதுக்காக மாமல்லபுரம் போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலலாம் பாத்தீங்கன்னா திமுக அவங்க பாதிக்கப்பட்டவங்களை வச்சே விஜய் அவருக்கு எதிராக அரசியல் செய்யலாம், விஜய் அவருக்கு எதிராக இவங்க எல்லாரையுமே பணத்தை வச்சு அதே போல மிரட்டி பணியை வச்சு இவங்க எல்லாரையுமே நம்ம பக்கம் இழுத்து விஜய் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த திட்டத்தை அவங்க போட்டாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள், நாங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டுட்டோம்டா, இனிமேல் பாதிக்கப்படுறதுக்கு என்னடா இருக்கு, உங்களுடைய மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு தைரியமாக பாதிக்கப்பட்ட நபர்கள், குடும்பத்தார்கள் எல்லாருமே போய் விஜய் அவரை அவங்க சந்திச்சிருக்காங்க. விஜய் அவர்கிட்டயுமே இந்த மாதிரி திமுக தரப்பு அவங்க உங்களை சந்திக்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய் அவர்கிட்ட சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பாதிக்கப்பட்ட இன்னொரு முக்கியமான பெண்மணி அவங்க கூட பாத்தீங்கன்னா விஜய் அவர் கொடுத்த அந்த 20 லட்சம் ரூபாய் திரும்ப அவருடைய அக்கௌண்ட்லயே திரும்ப ரிட்டர்ன் செலுத்தியிருக்காங்க. அந்த பெண்மணி கூட பாத்தீங்கன்னா அந்த பெண்மணியையும் மிரட்டியிருக்காங்க. அதாவது வாங்கின பணத்தை நீங்க திரும்ப கொடுத்துருங்க, நாங்க பதிலுக்கு உங்களுக்கு 30 லட்சம் ரூபாயா தரோம், விஜய் அவரை பத்தி மோச மோசமா பொது வெளியில பேசுங்க, திட்டுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த பெண்மணியும் பாத்தீங்கன்னா மிரட்டப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த பெண்மணி பொது வெளியில டிவியில எல்லாத்துலயுமே அந்த பெண்மணி என்னை கேட்காம தான் என்னுடைய அக்கௌண்ட்ல காசை போட்டாங்க, விஜய் அவர் மேல நான் வழக்கு தொடர போறேன், இப்படி அடுத்தடுத்துன்னு அண்ணன் விஜய் அவர் மேல அந்த பெண்மணி குற்றம் சாட்டிக்கிட்டு அந்த பெண்மணி விஜய் அவரை பத்தி திட்டினதையும் நம்ம எல்லாருமே கூட பாத்தீங்கன்னா டிவியில பார்க்க முடிஞ்சுது. ஆனா விஜய் அவரை போய் நேரடியாக யாரும் பார்க்க கூடாது அப்படின்னு கரூர்ல கடந்த ஒரு வாரத்துக்கும் மேலாக பாத்தீங்கன்னா, ஏன்னா விஜய் அவர் கூப்பிட்டிருக்காரு, எந்த நேரத்துல வேணாலும் விஜய் அவர்கிட்ட இருந்து அழைப்பு வரலாம், விஜய் அவரை போய் நீங்க யாரும் பார்க்க கூடாது அப்படின்னு கடந்த ஒரு வாரத்துக்கும் மேலாக பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே மிரட்டப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா எந்த டிவிலையும் வரல, எந்த ஒரு பத்திரிகை, சோசியல் மீடியா ஊடகம் எதுலையுமே இந்த நியூஸ் வரல. முக்கியமா ஆங்கில ஊடகம் சவுத் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற இந்த ஊடகம் தான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த சோசியல் மீடியாவில மட்டும் இந்த நியூஸை அவங்க போட்டிருக்காங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்க எல்லார்கிட்டயுமே விஜய் அவர்கிட்ட இருந்து 20 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கக்கூடாது, அதுக்கு பதிலா நாங்க 30 லட்சம் ரூபாய் உங்களுக்கு தரோம், விஜய் கூப்பிடுற அந்த இடத்துக்கு போகக்கூடாது, விஜய் அவரை பத்தி கடுமையாக திட்டி நீங்க டிவி, பேட்டி, பிரஸ் மீட்டார்கள் எல்லார்கிட்டயுமே சொல்லணும், அப்படி செஞ்சீங்கன்னா நாங்க உங்களுக்கு 30 லட்சம் ரூபாயா தரோம், நீங்க விஜயை திட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே மிரட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு பிரபல ஆங்கில ஊடகம் அவங்க இந்த நியூஸை போடுறாங்க. சவுத் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த ஊடகம் அவங்க இந்த நியூஸை போடுறாங்க. ஆனா நம்ம தமிழக ஊடகத்துல இருந்து யாருமே பாத்தீங்கன்னா இந்த நியூஸை மக்கள் கிட்ட யார்கிட்டயுமே கொண்டு போய் சேர்க்கணும்னு முயற்சி பண்ணல. இந்த நியூஸ் வெளியே வரவே இல்லை. ஸோ அதுக்கப்புறமாக இப்ப பாதிக்கப்பட்டவங்க அதே போல அந்த ஊடகம் அவங்க எல்லாரும் மூலியமா தான் தற்போது கரூர் மக்கள் எல்லாரும் அவங்க எல்லாருக்குமே உயிர் பயம் மிரட்டல திமுகவினர்கள், முக்கியமா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய தரப்பு கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக அவங்களுக்கு அந்த பயத்தை கொடுத்து விஜய் கூப்பிடுற இடத்துக்கு போகக்கூடாது, பணத்தையும் வாங்கக்கூடாது அப்படின்னு மிரட்டப்பட்டிருக்காங்க. சோ இந்த விஷயம் எல்லாமே தற்போது ஒண்ணு ஒன்னா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா இன்னும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே எப்படி எப்படியெல்லாம் அவர் மிரட்டியிருக்காரு அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க அவங்களே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா தற்போது தைரியமா இந்த விஷயத்தை வெளியே சொல்ல வர முன் வந்திருக்காங்க. சோ விஜய் அவரை பார்க்க போகக்கூடாது, அவர் கொடுக்க காசையும் வாங்கக்கூடாது அப்படின்னு ஆளும் தரப்பு அதிகாரம் அவங்க கையில இருக்கு அப்படின்னு அவங்க பாதிக்கப்பட்டவங்களை மிரட்டியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.